கும்மிடிப்பூண்டி அருகே கவரைப்பேட்டையில் சாலையில் உள்ள ராட்சத பள்ளம் காரணமாக சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஸ்ரீதரிடம் கேட்கலாம். ஸ்ரீதர், இது கொல்கத்தா செல்லக்கூடிய நெடுஞ்சாலை, நிறைய கனரக வாகனங்கள் வரக்கூடும். இந்த பள்ளத்தினால் என்ன மாதிரியான போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை என்பது ஒரு பிரதான சாலை. சென்னையிலிருந்து ஆந்திரா மார்க்கமாக வட மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய வாகனங்களும் அதே போன்று வட மாநிலங்களிலிருந்து ஆந்திரா வழியாக சென்னைக்கு வரக்கூடிய வாகனங்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரதான சாலையாக இந்த சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையானது அமைந்திருக்கிறது. கும்மிடிப்பூண்டி அருகே கவரைப்பேட்டை பகுதியில் ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு செல்லும் பாதையில் சாலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ராட்சத பள்ளம் காரணமாக தற்பொழுது இந்த கவரைப்பேட்டை பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டிருக்கிறது. சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கி வாகனங்கள் ஊர்ந்து சென்று கொண்டிருக்கின்றன. காலை நேரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பாதிப்பு காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள், அலுவலகம் செல்வோர் என கடும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய பாதையில் சாலையில் ராட்சத பள்ளம் ஏற்பட்டிருப்பதன் காரணமாக காவல்துறையினர் அந்த பகுதியில் பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு இருவழி பாதையாக இருக்கக்கூடிய அந்த சாலையில் பள்ளம் இல்லாத பகுதியில் வாகனங்களை திருப்பி பாதுகாப்பாக அனுப்பும் பணியில் ஈடுபட்டு வருவதால் வாகனங்கள் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நிற்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டுமின்றி ஆந்திராவிலிருந்து சென்னைக்கு செல்லக்கூடிய பாதை மட்டுமின்றி சென்னையிலிருந்து ஆந்திராவுக்கு செல்லக்கூடிய பாதையில் வாகனங்கள் எதிர் திசையிலும் பயணித்து வருவதால் அந்த மார்க்கத்திலும் வாகனங்கள் சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு அணிவகுத்து நிற்கின்றன. இந்த சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலை என்பது சுங்க கட்டண சாலையாக இருந்து வருகிறது. நல்லூர் சுங்கச்சாவடி இந்த சாலையில் பயணிக்கக்கூடிய வாகனங்களுக்கு சுங்க கட்டணம் வசூலித்து வருகிறது. கடந்த மிக்ஜாம் புயலின் போதே இந்த சாலை கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த சூழலில் மழை ஓய்ந்து ஒரு மாதமாகியும் இந்த சாலை முழுமையாக சீரமைக்கப்படாதன் காரணமாகவே தற்பொழுது இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக இந்த சுங்க கட்டணம் வசூலிக்கக்கூடிய இந்த தனியார் நிறுவனம் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் ஆங்காங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய சேதங்களை சீரமைத்து போக்குவரத்து சீராக இருக்கக்கூடிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வாகன ஓட்டிகள் தரப்பில் முன்வைக்கப்படுகிறது.
ஸ்ரீதர், விவரங்களை வழங்கியமைக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.